உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். யாருமே எதிர்பாராத விதமாக இயக்குனர் ப ரஞ்சித் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு மிகவும் ஆதரவாக பேசியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானை குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் ரொம்பவே கடுமையாக பல நபர்கள் விமர்சிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ரொம்பவே முக்கியமான ஒரு நபர் தான் பார்த்தீங்கன்னா ப ரஞ்சித். சாதி ஒழிப்பு அப்படின்னு இவர் எடுக்கக்கூடிய நிறைய படங்கள் பற்றியும், அதற்கு பிறகு தாழ்த்தப்பட்ட சாதி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு காட்டக்கூடிய இவருடைய படங்களுக்கு சீமான் பல இடங்களில் தன்னுடைய ஆதரவு கொடுத்து பேசியிருந்தாலுமே, சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது சாதி மதம் எல்லாம் கடந்து தமிழர்களாக நம்ம ஒன்றிணைனோம் அப்படின்னு சீமான் வைக்கக்கூடிய முழக்கமே தப்பு அப்படின்றதான் ப ரஞ்சித் வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டாகவே இருந்தது. அது எப்படி நீங்கள் சாதி இல்லைன்னு சொல்லலாம் அப்படின்னும், வெறும் தமிழர்களாக நம்ம எல்லோருமே ஒன்றிணைஞ்சிட்டா இத்தனை ஆண்டு காலம் கஷ்டப்பட்ட என்னுடைய முன்னோர்களுக்கு யார் பதில் சொல்றது அப்படின்னு ரஞ்சித் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் மிகவும் காட்டமாக பேசியிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட விவாதங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமாக தற்போது நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய மக்களவை தேர்தல் குறித்து ஒரு சில விஷயங்களை ப ரஞ்சித் பகிரும்போது, ஒரு மனுஷன் தனிச்சு நின்னாலே தப்பா அப்படின்னும், தனிச்சு நின்னாலே எதனால் அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படின்னு சீமானுக்காக ரொம்பவே சாதகமாக பேசியிருக்காரு ப ரஞ்சித். அது மட்டும் இல்லாமல் இங்கே பிற கட்சிகள்லாம் விலகி போயிட்டாங்க அப்படின்னும், பின்ன பாஜக கட்சி எப்படி உள்ளே வந்துச்சு, நாங்கள் உள்ள விட்டுமா அப்படின்னும், இவங்க எல்லாரையும் ஒப்பிடும்போது இந்த தனிச்சு நின்று போட்டிடுறவன் எவ்வளோ மேல் அப்படின்னு மறைமுகமாக தன்னுடைய ஆதரவை பார்த்தீங்கன்னா சீமானுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா நேரடியாக இவர் சீமானுக்கு தான் சாதகமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா இதை வச்சே திமுகவுடைய கைக்கூலிகள் ப ரஞ்சித்தை அடக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி மறைமுகமாக இந்த ஒரு விஷயத்தை கையாண்டிருக்காரு. ஆனால் இந்த விஷயம் நேரடியாக சீமானை தான் குறிக்குது அப்படின்ற காரணத்தினால நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை பகிர்ந்து ரஞ்சித்திற்கு நிறைய வாழ்த்துக்களும் உங்களுடைய துணிச்சலான இந்த விவாதத்திற்கு மிகவும் நன்றி அப்படின்னு போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா தற்போது துரைமுருகனும் இந்த வீடியோவாக பகிர்ந்திருக்காரு. கொஞ்ச நாளாகவே நாம் தமிழர் கட்சிக்கு எதிரியாக இருந்த பல பேர் தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக ஒரு நண்பர்களாக மாறிட்டு வந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுவே சீமானுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலங்களில் சீமானை கடுமையாக விமர்சித்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு நண்பர்களாக மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் தனித்து நின்று களம் காண்றது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த மாதிரி தனிச்சு நின்று போட்டியிடுறதும் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டு காலங்களாக எவ்வளவோ தோல்விகளை சந்திச்ச பிறகு கூட இன்னமும் களத்தில் தனித்து நின்று போட்டிடுறாரு அப்படின்னா ஒரு துணிச்சலுக்காகவே அவரை பாராட்டலாம் அப்படின்றது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நட்சத்திரங்களை தொடங்கி பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்கள் வரைக்குமே சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இதனால தான் மக்களும் அதிகமாக சீமான் பக்கம் ஈர்க்கப்படுறாங்க அப்படின்றத கள நிலவரமாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.